ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்குன்னா அது மாதவிடாய் தான். மாசம் மாசம் இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க அதிகமாக தான் இருக்காங்க. கஷ்டம்னு எதுக்கு சொல்றேன்னா, ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் வந்துட்டா பரவாயில்ல, ஆனா பீரியட்ஸ் தள்ளி போனாலோ இல்ல பல மாசங்களுக்கு வராம இருந்தாலோ அது ஆரோக்கியமற்றது. அதே மாதிரி சரியான நேரத்துல பீரியட்ஸ் வரணும்னா என்ன பண்ணணும், இந்த விஷயங்களை இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். சோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். இந்த ரெமடிக்கு முதல்ல இஞ்சியை இடிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த உரலை எடுத்துக்கோங்க. இந்த ரெமடியை தயார் பண்றதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிற பொருள் வெல்லம். இந்த ரெமடியை நம்ம அப்பப்பதான் தயார் பண்ணுவோம் அப்படிங்கறதால ஒரு சின்ன பீஸே போதும். இந்த சின்ன பீஸை உரல்ல போட்டு நைஸா பவுடரா பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வெல்லம் பிடிக்காது, வேற ஏதாவது பயன்படுத்தலாமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. வெல்லத்தை மட்டும்தான் பயன்படுத்தணும். இதுக்கு ஆல்டர் எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம எடுத்துக்க போற ரெண்டாவது பொருள் ஓமம். இந்த ஓமத்தை அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம இடிச்சு வச்சிருக்கிற வெல்லத்தோட நல்லா சேர்த்து இடிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஓமத்துல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓவர் வெயிட் இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலரா வரும் இல்லையா, அவங்களுக்கு வெயிட்டை குறைக்கிறதுக்கும் இந்த ஓமம் ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி கொஞ்சம் பேருக்கு பீரியட் நேரத்துல வயிறு வலி ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த வயிறு வலி கூட இந்த ஓமத்தை எடுத்துக்கிறதுனால குறைய ஆரம்பிக்குது. இப்போ ஓமத்தை வெல்லம் கூட கலந்து பவுடரா பண்ணிக்கிட்டீங்க இல்லையா, இத ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ்ல ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா இந்த வெல்லம் ஓமம் பவுடரை, இத ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணியில கலந்துக்கோங்க. இப்போ இதுல அரை டீஸ்பூன் வரைய சீரக பொடியை சேர்த்துக்கோங்க. சீரகத்தால எவ்வளவோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு சில பேருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸா இருக்கிறதால கூட பீரியட்ஸ் இர்ரெகுலரா வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட பிரச்சனைய சீரகம் கண்டிப்பா சரி பண்ணுது. பீரியட்ஸ் ரெகுலரா வர்ற மாதிரி பண்ணுது. இப்போ இந்த கிளாஸ்ல ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெய்யை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹோம் ரெமெடி ரெடி ஆயிருச்சு. இதை எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு எத்தனை மாசம் மாதவிடாய் தடைப்பட்டிருந்தாலும் உடனே வந்துருது. இதை எப்ப எடுத்துக்கணும்னா ஒவ்வொரு நாளும் காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறப்பதான் நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது ரெமடியையும் பார்க்கலாம். இதை கூட ரொம்ப சிம்பிளா தயார் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்ன தேவைங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்க போற பொருள் ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயத்தால எவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? பீரியட்ஸ் வர்றதுக்கும் வெந்தயம் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. எவ்வளவு மாசமா பீரியட்ஸ் வராம இருந்தாலும் இப்ப நம்ம எடுத்துக்க போற ரெமடியால உடனே வர ஆரம்பிக்குது. வெந்தயத்துக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. இப்ப நம்ம இதுல எடுத்துக்க போற ரெண்டாவது பொருள் பிரியாணி இலை. இந்த ரெமடிலையும் நம்ம ஓமத்தை பயன்படுத்துறோம். இதுல அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா பாயில் பண்ண விடுங்க. எந்த அளவுக்குன்னா நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊத்திருக்கோம் இல்லையா, அது அரை கிளாஸா வத்துற வரைக்கும் சூடுபடுத்தணும். இப்ப நம்ம எடுத்திருக்கிற எல்லா பொருளுமே பீரியட்ஸை ரெகுலரா வர்ற மாதிரி பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், இதோட பழங்கள் காய்கறிகளை உங்க டயட்ல ரெகுலரா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தண்ணியையும் சரியான அளவுல எடுத்துக்கணும். அதோட ட்ரை ஃப்ரூட்ஸையும் நாள் தவறாம எடுத்துக்கணும். யோகா மெடிடேஷன் பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனை பக்கத்துல கூட வராது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாட்டர் பாயில் ஆயிருச்சு இல்லையா, இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஸ்ட்ரைனரை வச்சு ஒரு கிளாஸ்ல வடிகட்டிக்கோங்க. இது வெது வெதுப்பா இருக்கிறப்போ நீங்க காஃபி டீ எப்படி ஒவ்வொரு மடுக்கா சிப் பண்ணி குடிப்பீங்களோ அந்த மாதிரி குடிக்கணும். இந்த ட்ரிங்கையும் நீங்க வெறும் வயிற்றுல தான் எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாதான் நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இந்த மாதிரி 2ல இருந்து 3 நாட்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறப்பவே இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனையே இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, மாதவிடாய் சரியான நேரத்துல வர்றதுக்கு நம்ம வீட்டுல பண்ண ஹோம் ரெமடியா இதை ப்ரிப்பேர் பண்றது ரொம்ப ஈஸி. இது எல்லாமே நம்ம வீட்டுல கிடைக்கிற பொருட்கள் தான். எந்த மருந்தும் எடுத்து நம்ம உடம்ப கெடுத்துக்காம நம்ம ஹோம் ரெமடியா ட்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், விட்டமின் சி அதிகமா இருக்கிற பழங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா மாதவிடாய் ரெகுலரா வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பப்பாளியில இருக்கிற கரோட்டின், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால பீரியட்ஸ் லேட் ஆகாம சரியான நேரத்துல வருது. சி விட்டமின் அதிகமா இருக்கிற இன்னொரு பழம்னா பைனாப்பிள். இது வயிற்று எரிச்சலை குறைக்குது, பீரியட்ஸை ரெகுலரா கொண்டு வருது. இன்னொரு பொருள்னா இஞ்சி. இத உங்க டயட்ல ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ்ங்கிற பிரச்சனையே உங்க பக்கத்துல கூட வராது. இப்போ நீங்க இந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சமா இஞ்சியை எடுத்து துருவி தேன்ல கலந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி கொஞ்ச நாட்கள் எடுத்துக்கிறப்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இஞ்சிய நேரடியா எடுத்துக்க முடியாதவங்க சமையல்லையும் பயன்படுத்தலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குரிய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.